முகமது அலி ஜின்னா, அவரை ஒரு அரசியல் தலைவராக நமக்கு தெரியும். உலகத்திலேயே அதிகமான பணம் பெற்ற வக்கீல், தான் வழக்காடுவதற்காக உலகத்திலேயே அதிகமான பணம் பெற்ற வக்கீல் முகமது அலி ஜின்னா. இங்கிலாந்திலே ஒரு வழக்கு வருகிறது. இங்கிலாந்து அரசி செல்வதற்காக ஒரு சேரட் வண்டி, ஒரு ரதம் இருக்கும். அதில் 7 குதிரைகள் பூட்டப்பட்டிருக்கும். அந்த ரதத்தை போல யாருமே ரதம் வைத்திருக்க கூடாது, குதிரை வண்டி வைத்திருக்க கூடாது என்பது இங்கிலாந்தில் சட்டம். ஒரு செல்வந்தர் அதை போல ஒரு வண்டியை வாங்கிவிட்டார். அது என்ன நிறத்தில் இருந்ததோ அதே நிறம், சாட்டை கூட, அந்த சாட்டை கூட அதே நிறம், அந்த குதிரை ஓட்டுநர் அணியக்கூடிய உடை கூட அதே மாதிரி. அப்படி ஒரு வண்டியை வாங்கி ஒரு நாள் பயணம் போனார். உடனடியாக தெரிந்து காவல்துறை அவரை கைது செய்தது. வழக்கு நீதிமன்றத்திலே நடந்தது. நான் உங்களை காப்பாற்றுகிறேன் என்று சொல்லி முகமது அலி ஜின்னா அப்பொழுது லண்டனில் வக்கீலாக பணியாற்றி கொண்டிருந்தார். நான் காப்பாற்றுகிறேன் உங்களை என்று சொன்னார். இவருக்கு நம்பிக்கை இல்லை. சரி, நீங்கள் காப்பாற்றுங்கள், எந்த கட்டணமும் இப்பொழுது தரமாட்டேன், வழக்கு முடிந்த பிறகு வாங்கிக் கொள்ளலாம் என்று சொல்லி வழக்கு விசாரணைக்கு வந்தது. நீதிபதி முன்னால் நடக்கிறது, எல்லாம் ஒன்று போல் இருக்கிறது. நீதிபதி கேட்கிறார், அதே நிறத்திலே வண்டி இருக்கிறது, அதே மாதிரி 7 குதிரைகள், வெள்ளை நிற குதிரைகள் பூட்டப்பட்டிருக்கின்றன, அதே எல்லா விஷயங்களும் அப்படியே இருக்கின்றன, இது தேச துரோகம், அதனால் இவருக்கு தண்டனை வழங்குவதுதான் சரி, நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று சொன்னவுடன் முகமது அலி சொன்னார், ஜின்னா அவர்கள் சொன்னார். ஏனென்றால் யாருமே எதிர்பார்க்கவில்லை அப்படி ஒரு பதிலை ஜின்னாவிடம். ஜின்னா சொன்னார், ஆம், நீங்கள் சொன்னதைப் போல ரதம் அதே நிறத்தில் இருக்கிறது, அதே மாதிரி 7 குதிரைகள், வெள்ளை குதிரைகள் பூட்டப்பட்டிருக்கின்றன. உடனே நீதிபதி சொன்னார், பிறகு என்ன, அதைத்தானே நானும் சொன்னேன் என்றார். உடனே ஜின்னா சொன்னார், இல்லை, நீங்கள் ஒன்றை கவனிக்க தவறிவிட்டீர்கள். ராணியாருடைய குதிரை 7 குதிரையில் 7மே ஆண் குதிரைகள். செல்வந்தர் வண்டியில் பூட்டப்பட்டிருந்த குதிரைகளில் 5 குதிரைகள் ஆண் குதிரைகள், 2 குதிரைகள் பெண் குதிரைகள். அதனால் அந்த ரதம் வேறு, இந்த ரதம் வேறு. இது உண்மையிலேயே நடந்தது. ஒரு வாரம் கழித்து முகமது அலி ஜின்னாவிற்கு மிகப்பெரிய வரவேற்பு, ரெட் கார்பெட் welcome. அப்பொழுது ஒரு காசோலை புத்தகத்தை ஜின்னாவின் கையில் கொடுத்த அந்த செல்வந்தர், என்ன ரூபாய் வேண்டுமோ அல்லது என்று வேண்டுமோ எவ்வளவு வேண்டுமோ நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், நீங்கள் எழுதி எடுத்துக்கொள்ளலாம், அத்தனை காசோலைகளையும் நான் கையொப்பமிட்டிருக்கிறேன் என்று சொல்லி 100 காசோலைகள் அடங்கிய புத்தகத்தை முகமது அலி ஜின்னாவின் கையிலே கொடுத்தார். அதனால் தான் சொல்கிறார்கள், உலகத்திலேயே அதிக பணம் பெற்ற வழக்கறிஞர் முகமது அலி ஜின்னா என்று. இந்த வெற்றி அவரால் எப்படி பெற முடிந்தது? அவருடைய படிப்பறிவு, அவருடைய கல்வி அறிவு. ஆக எந்த நேரத்தில் இன்று நாம் மகளிருக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை பெற்றிருக்கிறோம், எப்படி? கல்வியை கொடுப்பதால்.
நம்மை எப்படி அடிமைப்படுத்தினார்கள்? ஆசியா கல்வி அறிவு இல்லாத நாடாக இருந்தது மேற்கு நாடுகளைப் போல. அதனால் தான் நாம் அடிமைப்பட்டோம். ஆக எல்லாவற்றிற்கும் ஜப்பான் பிரதமர் ஒரு முறை சொன்னார், இவ்வளவு பெரிய குண்டு வீச்சிற்கு பிறகு எப்படி ஜப்பான் நிகழ்ந்தது, எப்படி நிமிர்ந்தது என்று சொன்னவர் சொன்னார், மூன்று காரணங்கள். அன்றை ஜப்பான் பிரதமர் சொன்னார், மூன்று காரணங்களால் தான் நாங்கள் நிமிர்ந்தோம். ஒன்று கல்வி, இரண்டு கல்வி, மூன்று கல்வி. இந்த மூன்றால் தான் நாங்கள் நிமிர்ந்தோம் என்று சொன்னார். ஆக உண்மையிலேயே நடுவர் அவர்களே, எல்லாவற்றிலும் வாழ்க்கையில் நாம் நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் நமக்கு எப்பொழுதுமே படிப்பறிவு தான் தேவை என்று சொல்லி, ஒரு பாடநூல் கழகத்தினுடைய தலைவர் என்கிற முறையில் முத்தமிழறிஞருடைய கலைஞர் புகைப்படத்திற்கு முன்னால் இந்த இரண்டு குற்றவாளிகளையும் நீங்கள் மன்னித்து விடுதலை செய்ய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.